அனைவருக்கும் வணக்கம். வரும் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாத பிறப்பு. ஆடி மாத காற்றோடு அம்மனின் அருள் காற்றும் இணைந்து அரவணைப்பதுதான் ஆடி மாதம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம். ஒரு சமயம் பார்வதி தேவி செய்த கடுமையான தவத்தைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் இனி வரும் எல்லா ஆடி மாதங்களும் பெண்களுக்கு உரிய மாதம் என்று சொன்னதாக வரலாறு குறிப்பிடுகிறது. ஆடி மாதம் சிவனே சக்திக்குள் அடக்கம். அதனால் பராசக்திக்கு பலம் அதிகம். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த சமயம் சூரியன் தெற்கு பக்கம் வலம் வரும். இந்த மாதத்தில் சூரியனிலிருந்து கிடைக்கும் சக்திக்கு சூக்ஷ்மம் அதிகம். எனவே இந்த சமயத்தில் நாம் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு செயலும், அதாவது வேத பாராயணம், வழிபாடு, ஜெபம் ஆகியவற்றுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். எனவே நாம் அனைவரும் வரும் ஆடி மாதத்தில் சிறப்பாக வழிபட்டு நலம் பெறுவோம்.